இப்போ நம்ம வந்து மிளகு தக்காளி கீரை வச்சு ஒரு குழம்பு ரெசிபிஸ் தான் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ இதுக்கு வந்து தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி நம்ம வந்து நல்லா கறி குழம்பு டேஸ்ட்டில் நம்ம நல்லா சூப்பராக செஞ்சுருக்கோம். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு கைப்பிடி நல்லா மிளகு தக்காளி கீரை வந்து கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மசாலா அரைக்கணும். அது எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு பெரிய தக்காளி, இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காரத்துக்கு வந்து ஒரு மிளகாய் ஒரு நாலு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த மசாலாவுக்கு வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் இதை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தனியாத்தூள் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இதுக்கு பதிலாக நம்ம வந்து வீட்டில் கறி மசாலா தூள் இருந்துச்சுன்னா நம்ம அது கூட ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம், தக்காளி, பூண்டு மட்டும் வதக்கி அரைச்சா போதும். நான் இப்போ வந்து மசாலா வந்து இப்போ எல்லாமே இப்போ நான் நேரடியாக போட்டு அரைக்கிறதுனால இப்போ இந்த இதனுடைய அளவுகள் காமிச்சிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இப்போ வீட்டில் மல்லித்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து முழு மல்லியாக இருந்தால் கூட சேர்த்து நம்ம வதக்கி மறுபடியும் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிட்டு அந்த ஒரு மூடி தேங்காய் எடுத்ததில் வந்து நம்ம எல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம இதெல்லாம் வதக்குனதுனால நம்ம வந்து ஒன்றாவே அரைச்சிக்கலாம். மல்லித்தூள் மட்டும் நீங்கள் வந்து அடுப்பை வெங்காயம் வதக்கி நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்தா போதும், இல்லைன்னா கரிஞ்சிரும். அந்த சூட்டில் சேர்த்து ஒரு தடவை அப்படியே தொலை விட்டுட்டு விட்டுட்டிங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் சும்மா வாசத்துக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்குங்க, இல்லைனாலும் தேவையில்லை, நம்ம அரைச்சி அரைச்சதுனால தேவைப்படாது. இப்போ நம்ம அரைச்சிருக்கிற இதை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இப்போ வந்து கீரை நல்லா வதக்கிக்கலாம். கீரை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வதக்கினா போதும். அந்த நம்மளுக்கு வந்து அந்த கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது அப்படியே சுருண்டு நம்மளுக்கு நல்லா தெரியும் வெந்துருச்சாங்கிறது. இப்போ நம்ம சேனலே வந்து மசாலா தூள் ரெசிபீஸில் நம்ம போட்டு கறி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் அதெல்லாம் விருப்பப்பட்டால் நீங்கள் செக் பண்ண செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீட்டில் வீடியோக்கள் உடனே உடனே வரும். நம்ம வீட்டில் செய்கிற சமையல் தான் சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுங்கிற மாதிரி தான் போட்டிருப்போம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி அளவு விட்டோம்னா இதுக்கு சரியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து நம்ம சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காய் எதுவும் இல்லை, நம்ம சிம்பிளாக நல்லா கொஞ்சம் ருசியாக குழம்பு செய்யணும் அப்படின்னு இந்த குழம்பு நம்ம செய்யலாம். நம்ம சேனலில் வந்து மிளகு தக்காளி கீரை வச்சு சட்னி ரெசிபிஸ் இருக்குது. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
இந்த தண்ணி அளவு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது குழம்புக்கு. நம்மளுக்கு இன்னும் கொதிச்சு வர்றப்ப கரெக்டாக இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கிடச்சிரும். பாருங்கள், நல்லா நம்மளுக்கு குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்துச்சுன்னா நம்மளுக்கு சூப்பராக குழம்பு ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து இந்த மிளகு தக்காளி கீரை வந்து வாய் புண்ணுக்கு இதுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது, உடம்புக்கு நல்லது தான் கீரை வந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.